ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் 10 பவுன் வந்து நம்ம எப்படி சேமிக்கிறது அப்படின்ற பற்றி நான் வந்து டீட்டெயிலாக வந்து பேச போகிறேன். ஸோ இனிஷியல் ஸ்டேஜஸில் நான் எப்படி சேமித்தேன், முதல் 10 பவுன் எப்படி டார்கெட் பண்ணேன் அப்படின்றத உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இது வந்து என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் ஒரு எனக்கு மேரேஜ் ஆகி ஒரு 17 இயர்ஸ் ஆகுது. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அப்போல்லாம் வந்து எனக்கு அந்த அளவுக்கு வந்து சேமிப்பு சேர்க்கணும் அப்படின்றதுலாம் வந்து தோண கிடையாது. ஏன்னா வந்து அப்போல்லாம் லைஃப் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ரொம்ப வந்து ரெண்டட் ஹவுஸ்லேருந்து தான் வந்து நான் வந்து அப்புறம் ஒரு ஓன் ஹவுஸ் வந்து வாங்க ஆரம்பித்தேன். ஸோ இனிஷியலாக வந்து அம்மா வீட்டில் கொடுத்த நகை தான் வந்து எனக்கு அடுத்த யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஸோ வீடு வாங்கிறதுக்கும், வீடு என் நிலம் வந்து வாங்கிறதுக்கும், அதுக்கப்புறமா வந்து வீடு கட்டுறதுக்கும். அதனால் வந்து எனக்கு கோல்டோட முக்கியத்துவம் வந்து தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டு கேட்டு ஒரு ஒரு ஜுவல்லும் வந்து நான் வந்து சேமித்து வச்சுருவேன். ஸோ இந்த ஒரு ஜுவல் வந்து வாங்க போகிறேன் அப்படின்னா அடுத்த ஜுவல் என்னவா இருக்கும் அப்படின்றத முன்னாடியே வந்து நான் யோசித்து வச்சுருவேன். ஸோ இதான் வந்து என்னோடய சக்ஸஸ்க்கு வந்து காரணன்றதை சொல்லலாம். அடுத்த ஜுவல் எனக்கு என்ன வேணுன்றதை நான் ஜுவல்லாகவே வந்து வாங்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா எனக்கு அந்த அப்போ வந்து காயின் வந்து வாங்கணுன்ற ஐடியா கிடையாது. ஸோ நகை சீட்டுமே வந்து கிடையாது. நான் என்ன பிளான் பண்ணி வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீட்டு பிடிப்பாங்க இல்லையா? ஸோ 1 லட்ச ரூபாய் சீட்டு, 2 லட்ச ரூபாய் சீட்டு அந்த மாதிரி பிடிக்கும்போது 10,000 ரூபாய் கட்ட வேண்டியது இடத்துல வந்து ஒரு தள்ளு போய் ஒரு 8,000 ரூபாய் 7,000 ரூபாய் வந்து கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம அந்த 10,000 ரூபாய் வந்து ரவுண்ட் ஆஃப் பண்ணி நம்ம கட்டாமல் அதுலேயே ஒரு 3,000 ரூபாய் வந்து எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ட்ரிக்காக வந்து நான் வந்து யூஸ் பண்ணேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு 5 வருஷத்தில் வந்து இப்படி தான் வந்து அந்த நகையெல்லாம் வந்து சேமித்து வச்சேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கையில் காசு இருக்கிறப்ப, ஸோ ஹஸ்பண்ட் வந்து வீட்டு செலவுக்கு வந்து காசு கொடுப்பாங்க. ஸோ அந்த செலவில் வந்து மீதம் பிடிச்சி என்ன பண்ணிட்டேன் பார்த்தீங்கன்னா, ஹஸ்பண்ட் கிட்டே திருப்பி கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அவங்க வந்து செலவு பண்ணுவாங்க, கடைக்கு போக தெரியாது. அதுக்கப்புறமா வந்து நகைலாம் வந்து நகை வந்து காயினாவோ இல்லை கோல்டாவோ வந்து வாங்க தெரியாது. ஸோ அந்த பைசா வந்து நான் ஹஸ்பண்ட்டே திருப்பி கொடுத்துருவேன். ஸோ அவங்க கையில் வந்து எதனா வந்து சேவிங்ஸ் கிடைக்கிறப்ப அவங்களுக்கும் வந்து எனக்கு இது வேணும் அப்படின்ற மாதிரி நான் சொல்லிடுவேன். ஸோ அப்போ தான் வந்து எனக்கு வந்து கோல்டு வந்து வாங்கி தருவாங்க, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் எங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்குமும் இருந்தது. கொஞ்சம் பல்கான அமௌண்ட் வரப்ப சரி இவளுக்காக வந்து இது மட்டும்தான் கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி ஹஸ்பண்டும் வந்து வாங்கி கொடுத்துருவாரு. ஸோ இந்த மாதிரி தான் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறமா வந்து ஒரு அளவுக்கு மேலே தங்கம் வந்து சேமித்த பிறகு தங்கத்தில் வந்து சேமிக்கணுன்ற இன்ட்ரெஸ்ட்டே இல்லாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து சீட்டு கட்டணும். ஸோ இது வந்து எப்படின்னா டிவைட் பண்ணி தான் வந்து நாங்கள் கட்டிக்கிட்டோம். ஒரு 10,000 ரூபாய் சீட்டு கட்டுறோம் அப்படின்னா ஒரு 10,000 ரூபாய் நகை சீட்டு கட்டுவோம். ஸோ இந்த மாதிரி டிவைட் பண்ணி ஸ்ப்ளிட்டிங்ஸாக வந்து இருந்தது. அதுக்கப்புறமா வந்து மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் வந்து கொஞ்சம் போட்டு வச்சுருந்தோம். பட் வந்து எங்களுக்கு அது கொஞ்சம் செட் ஆகலை. அதனால் அதை அப்படியே வந்து ட்ராப் பண்ணிட்டோம். ஸோ இந்த மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பிரித்து பிரித்து வந்து சேமித்து வச்சதுனால எங்களுக்கு அதில் வந்து கொஞ்சம் ப்ராஃபிட்டபுளாகவும் கிடச்சிது. ஸோ அப்போ வந்து கோல்டு ரேட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால அப்போது விற்கிற விலைவாசிக்கு அது அதிகம் தான், வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை. கோல்டு கேட்டாலே வந்து வீட்டில் சண்டை வர மாதிரிலாம் கூட இருக்கும். ஸோ என்ன விலை விற்குது, இப்போ போய் நீங்கள் கோல்டு கேட்குறீங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால் வந்து என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, நான் வந்து சின்ன சின்ன சேமிப்புகள் வந்து கால் காசு, ஸோ இது மாதிரி நான் இந்த உருவெலாம் வந்து உடஞ்சி போச்சு, தாலியில் இருக்க உருவெல்லாம் வந்து ஒன்று ஒன்றா உடைய ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதெல்லாம் எடுத்து மாற்றி வேறு ஒரு ஜுவல்லாக வந்து எடுத்துப்பேன். ஸோ அதுக்கப்புறமா அந்த மாதிரி உடஞ்ச ஜுவல்லை வந்து எக்ஸ்சேஞ்ச் மட்டும் பண்ணி வச்சுப்பேன். நான் வாங்குறத வந்து கோல்டு காயினாக வந்து வாங்கி வச்சுப்பேன். ஸோ கோல்டு காயினை வந்து வாங்கி வச்சு தான் ஒரு வந்து ஜுவல் வந்து வாங்கியிருப்பேன். இப்போ ரீசெண்டாக வந்து அந்த ஒரு பெரிய 5 பவுன் ஆரம், நெல்லிக்காய் ஆரம்னு சொல்லிட்டு அது நல்லாவே இருந்திருந்து. ஸோ அந்த மாதிரி தான் வந்து ஒரு ஜுவல்லு வந்து உடஞ்சி போகிறப்ப அதை வந்து நம்ம காயினாக மாற்றாமல் ஜுவல்லாகவே வந்து வச்சுப்பேன். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு 100லேருந்து 120 சவரன் வரைக்கும் அப்படியே வந்து சேர்த்து வச்சுட்டேன் பாருங்கள். அதுக்கப்புறமா இப்போ நான் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்குள்ளே போகிறேன் அப்படின்னா எனக்கு அந்த ஜுவல் வந்து யோசிச்சு வச்சுருப்பேன். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையில் என்ன காசு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி சின்ன நகையோ இல்லை பெரிய நகையோ நீங்கள் வந்து கண்டிப்பாக பிளான் பண்ணலாம். ஸோ இப்போ நம்மளுக்கு வந்து அட்வான்ஸ்டாக வந்து போயிட்டுருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன்லேயே வந்து டிஜி கோல்டு வந்திருக்கு. அதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி நகை சீட்டு வந்து ஆன்லைன்லேயே பே பண்ணுற மாதிரி வந்து உடனே நம்மளுக்கு ஒரு கேஷ் கிரெடிட் ஆகுதா, அதை அப்படியே வந்து நீங்கள் டெபிட் பண்ணி விட்ருங்க. ஜுவல்லுக்கு ஆகட்டும் எதாகட்டும் கொஞ்சம் பார்த்து சேஃபான இடத்துல வந்து உங்களுக்கான அந்த இதுவை வந்து நீங்கள் எனக்கு சேஃப் இல்லை, எனக்கு வர்ச்சுவலாக வந்து நான் வந்து கோல்டை வந்து ஏன் சேமிக்கணும், நான் வந்து மந்த்லி மந்த்லி வந்து காயினாக வந்து வாங்கி வச்சுக்கிறேன் அப்படின்னாலும் என்னோட விசிபிள் என் கையில் வந்து இருந்தால் தான் நான் நம்புவேன் அப்படின்ற மாதிரி இருந்தாலும் ஓகே தான். ஸோ நிறைய பேர் பண்ணுறாங்க. பட் வந்து நல்ல நல்ல ஒரு ஜென்யூனான லைஃப் லாங் இருக்கிற மாதிரி ஒரு கன்சர்னாக பார்த்து பண்ணுங்கள். டிஜி கோல்டு வந்து இப்போ தங்கமயிலில் வந்து பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ அதுவும் வந்து சூப்பரான ஐடியா தான். நம்மள 10 பவுன் வந்து சூப்பராக வந்து நம்ம சேர்த்துடலாம். ஸோ நான் வந்து அடுத்த 10 பவுனுக்கு வந்து என்ன டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறமா வந்து ஹஸ்பண்ட் வந்து கோல்டுக்கு வந்து நோ சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, கோல்டு வந்து நம்ம எடுத்து வச்சா எப்போவுமே வந்து யூஸ்ஃபுல் தானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு சில விஷயம்லாம் நான் வந்து காயின் வந்து எடுத்துருப்பேன். அடிக்கடி வந்து ஒரு 5-6 காயின் வந்து நான் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அதை தான் வந்து மாற்றிட்டு அதுவும் ஹஸ்பண்டோட பெர்மிஷனோட அவங்களுக்கு அப்புறமா நான் வந்து சொல்லாமல் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா சொல்ல ஆரம்பித்தேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கொடுக்குற காசெல்லாம் வந்து மிச்சம் பண்ணி உங்கள் கையில் கொடுக்காம நான் வந்து இந்த மாதிரி காயினாக வந்து எடுத்து வச்சுட்டேன். ஸோ இதில் வந்து நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி எனக்கு வந்து அந்த கோல்டை வந்து எடுத்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு ஒரு பார்ஷியலான ஒரு இன்கமும் வந்து நான் ஜென்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ நான் வந்து 2 யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். அதனால் வந்து அதுலேயும் வந்து ஒரு நான் சும்மா இருக்க டைம்லலாம் வந்து எதனா ஒன்று ஏர்ன் பண்ணிகிட்ருக்கறதுனால ஸோ அந்த அமௌண்ட்டுக்கும் வந்து நான் வந்து ஜுவல்லே வந்து கோல்டு வந்து வாங்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இதுதான் வந்து என்னோடய சிம்பிள் ட்ரிக்ஸு. நம்ம வந்து யார்கிட்டையுமே வந்து போயிட்டு டிபெண்ட் டிபெண்ட்டாக இருக்காமல் நீங்கள் இண்டிபெண்ட்டாக இருங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு சில விஷயம்லாம் வந்து கிடைக்கும். கோல்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பெரிய கோல்டு எடுத்தால் தான் வந்து நம்மளுக்கு அது பெரிய கோல்டு சேவிங்ஸாக தெரியும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. நான் வந்து என் கையில் காசு இருக்கப்ப ஒரு கிராமும் எடுப்பேன், 2 கிராமும் கால் பவுனும் எடுப்பேன், அரை பவுன் எடுப்பேன், ஒரு பவுன் எடுப்பேன். என்னோடய சேலஞ்ச் வந்து என்னென்னா எனக்கு கோல்டு வந்து சேமிச்சிடணும், அவ்வளோதான் என்னோடய டார்கெட் வந்து. எனக்கு அது மட்டுமே தான் வந்து நான் ஃபோக்கஸ் வந்து பண்ணிகிட்ருப்பேன். அதே மாதிரி அதிகமான வந்து செய்கூலி கொடுத்தும் வந்து நான் கோல்டு வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் தெரியும், ரொம்ப வந்து ட்ரெடிஷ்னலாக யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ ரொம்ப வந்து டிசைன்ஸ்லாம் வந்து இருக்காது, நார்மலான டிசைன்ஸ் தான் வந்து இருக்கும். ஸோ இது வந்து நான் அங்கே வந்து யூஸ் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்பவே ஆப்டாக இருந்தது. எனக்கு எதுவுமே வந்து போதும்னு வந்து தோணுச்சு. நீங்கள் வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 10 பவுனுக்கு வந்து நான் டார்கெட் வந்து நான் பண்ணுறேன் அப்படின்னா, இப்போ இருக்க காலகட்டத்தில் எப்படிக்கா 10 பவுன் வந்து எடுக்கிறது, 10 பவுனே கிட்டத்தட்ட ஒரு 8 லட்ச ரூபா 9 லட்ச ரூபா வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்வீங்க. ஸோ நீங்கள் 10 பவுனுக்கு நீங்கள் டார்கெட் பண்ணலனாலும் ஓகே, நீங்கள் வந்து இனிஷியலாக வந்து ஒரு பவுன் கூட நீங்கள் அதை 10 பவுனாக வந்து மாற்றலாம். நீங்கள் தாராளமாக ஜுவல்லை வச்சு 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 நீங்கள் அப்படியே வந்து பேங்க்கில் வந்து ஜுவல்லை வச்சு வச்சு பேங்க்லோ இல்லை அடகு கடையிலோ நீங்கள் ஜுவல்லை வச்சு நீங்கள் ஜுவல்லாக வந்து எடுத்து வைக்கிறது ரொம்பவே வந்து பெஸ்ட்டுன்னு நான் சொல்வேன். இன்றைக்கி வந்து 9,000 ரூபாய் கிட்ட விற்கிற கோல்டு வந்து நாளைக்கு 15,000 ரூபாய் கூட ஆகலாம் ஒரு கிராம் நான் சொல்கிறேன். ஸோ இது வந்து நம்மளுக்கு நிதர்சனமான உண்மையாகவே வந்து இருக்குது. ஏன்னா வந்து நான் 5,000 ரூபாய் ஒரு கிராம் கொடுத்து வாங்கினேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா 9,000 ரூபாய் விற்குது. என்னால் வந்து எடுக்க முடியல அப்படின்னு நான் சொல்லுவேன். கண்டிப்பாக நான் எடுப்பேன். அட்லீஸ்ட் வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் ஆகஸ்ட்டுக்கு 1 கிராம் வந்து நான் பிளான் பண்ணியிருப்பேன். கண்டிப்பாக அந்த பிளானை பேஸ் பண்ணி தான் வந்து நான் ஒரு சில விஷயங்கள்லாம் மூவ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ 10,000 ரூபாய் வந்து எடுத்து வைக்கணும் அப்படின்ற டார்கெட்டோட தான் வந்து இந்த வீடியோவை வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி முடிக்கவும் செய்கிறேன். ஆல் the best எல்லாருக்கும்.